எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. சேத்துளவு ஓட்டுறோமே நெல் போடுவோமோன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. நெல் போடுறதுக்கு மட்டும் சேத்துளவு இல்லைங்க. காடுகளை வந்து குழிமேடு இல்லாமல் ஒரே சீராக மட்டம் பண்ணுறதுக்காகவும், தேவையில்லாத களைகளை, அதாவது பதவுளுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த பதவுளை வந்து அழிக்கிறதுக்காகவும் தானுங்க. வெறும் வண்டி உருட்டினா காடு மட்டமாகாதுங்க. பரம்புகளை மேலே தான் மாம் வந்துட்டு இருக்கிற அப்படி உங்களுக்கு அது தெரியுது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இப்படியே வந்து தண்ணி அந்த அன்னைக்கே வடிச்சு விட்டா பிரயோஜனம் இல்லைங்க. அதுக்குள்ளே தண்ணி நிறுத்தணும். தண்ணி வந்து தெளிஞ்சு உங்களுக்கு அந்த வண்டல் வந்து மண்ணில் வந்து மேடு குழி இல்லாமல் ஒரே சீராக படருங்க. படரும்போது நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து எல்லா பக்கமும் ஒரே சீராக நிற்குங்க. அப்போ வந்து நம்ம செய்கிற வெள்ளாமை வந்து சமசீராக தண்ணி பாய்ஞ்சு எல்லா பக்கத்துக்குமே தண்ணி போய் சேர்ந்து எல்லா பயிர்களும் ஒரே மாதிரி வளர்ந்து நம்மளுக்கு நல்ல வெள்ளாமையை கொடுக்குங்க. மாடுகளுக்கு புல்லுத்தான் வைக்கிறோம் அப்படின்னாலும் செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய்யணுங்க. சரியான காலத்தில் செய்யணுங்க. இது மழை காலம் வந்து ஏற்றதாக இருக்குங்க. நன்றிங்க.